உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் ஒன்று மூன்று, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யாருங்க அந்த அவன்? அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் சொல்றீங்க, யார் அந்த அவன்? அவன் செய்வதெல்லாம் வெற்றி பெறுமே, அது யார் அந்த அவன் அப்படின்னு கேக்குறீங்களா? யார் அந்த அவன்னா சங்கீதம் ஒன்று ரெண்டு எடுத்து படிச்சு பாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கணும், இரவும் பகலும் தியானம் பண்ணணும். அப்படி இருக்கிற ஒருத்தர் எது செய்தாலும் வாய்க்கும். உங்க அன்பு ஃபுல்லா எங்க கொட்டணும்னா பைபிள்ல கொட்டிடணும். பைபிள் தான் பிரியமா இருக்கணும். பிரியமான ஒன்று அப்படின்னா இந்த உலகத்துல பைபிள் மட்டும்தான் இருக்கணும். நினைவுகள் எல்லாமே நீங்க வசனத்தை தான் உங்க நினைவுக்குள்ள வச்சுக்கணும், உங்க மனசுக்குள்ள போட்டு வச்சுக்கணும். அப்படி நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். இரவு பகல், டே அண்ட் நைட்டா அந்த வசனங்களை, பைபிள்ல உள்ள வசனங்கள்ல, வேதத்துல உள்ள வசனங்களை இரவும் பகலும் தியானிச்சுக்கிட்டே இருக்கணும், நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நீங்க என்ன செய்தாலும் அது வெற்றியாய் முடியும், அது வாய்க்கும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க அப்படின்றீங்களா? எப்ப பார்த்தாலும் என் பிரச்சனையை தான் என் நினைவுக்குள்ள ஓடிட்டு இருக்கு, என் பிரச்சனை, என் வேதனை, என் கண்ணீர், என் அவமானங்கள் தான் என்னுடைய சிந்தனைக்குள் அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அதுவே போட்டு போ போட்டு பார்த்து போட்டு பார்த்து ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படிதான் என் சிந்தனைகள் ஓடுது, இல்ல என் பெருமைகள் தான் ஓடுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல உங்க சிந்தனைக்குள்ள அப்படியே புகுத்திடுங்க, அப்படியே வலுக்கட்டாயமாக புகுத்துங்க ஏதாவது ஒரு வசனத்தை. இரவும் பகலும் அதை தியானிக்கணும், நினைச்சு பார்க்கணும். இந்த வசனமா ஓ அப்படின்னு நினைச்சு பார்த்துட்டே இருங்க, சொல்லி பாருங்க, ஓட்டுங்க, அந்த வசனத்தையும் ஓட்டுங்க உங்க சிந்தனையில. அப்படி பண்ணிட்டீங்கன்னா நீங்க என்ன செய்தாலும் என்ன ஆகும், வாய்க்கும். நீங்க ஒதுங்கி நிக்க மாட்டீங்க. ஓ இதுவா, இது எனக்கு வராது, இதுல வெற்றி வராதுன்னு ஒதுங்கி நிக்கவே மாட்டீங்கங்க. நீங்க வந்து எது தொட்டாலும் அப்படியே ஜெயம் வந்துரும், வெற்றி வந்துரும். அதனால எல்லாமே நான் செய்வேன், நான் தான் செய்வேன்னு முன்னாடி போய் நிப்பீங்க இனிமேல இருந்து. ஆனா என்ன, சிந்தனையை அடக்கி வைக்கணும். சிந்தனை ஃபுல்லாவே என்னத்தை தூக்கி போடணும், பைபிள் வசனங்களை போடணும். நல்லா இருக்குல்ல? இது ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா முயற்சி செய்யுங்க. ஏன்னா வெற்றி வருதுன்றாங்கல்ல, இந்த வசனம் சொல்லுது வெற்றி வந்துடும். இரவும் பகலும் டே அண்ட் நைட்டு வசனத்தை நினைச்சுக்கிட்டே இருந்தனா வெற்றி வந்துடும், செய்வதெல்லாம் வாய்க்கும்ன்றாங்கல்ல. நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம், கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி வரும். என்ன செய்தாலும் வாய்க்குங்க.
அப்பனா இன்னையில இருந்து அதை நம்ம நடைமுறைக்கு கொண்டு வந்துருவோம். சரிங்களாங்க? அன்பெல்லாம் தூக்கி யார் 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 மேலேயும் நம்ம அன்பை வச்சிருப்போம்ல, அந்த அன்பெல்லாம் எடுத்துருங்க. ஃபுல் பைபிள் மேல போடுங்க. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் எழுதினது தான் இந்த பைபிள். பைபிள் இல்லாதவங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க செல்போன்ல. சரிங்களாங்க? இப்படி நீங்க பண்ணும்போது நம்மளுக்கு என்னன்னா எது தொட்டாலும் வெற்றியாய் மாறிடும். சரிங்களாங்க? அதாவது நம்ம சிந்தனைய நம்ம வந்து அடக்கி வைக்க தெரிஞ்சுக்கணும். எதையோ அடக்கி வைக்கிறோங்க, சிந்தனையை அடக்கி வைங்க. நம்ம மனிதனை நமக்குள் ஒருத்தன் இருக்கான்ல, அவனை அடக்கி வைங்க. சிந்தனைக்குள்ள வேத வசனத்தை அப்படியே புகுத்திடுங்க இன்னைக்கு. சரிங்களா? தாவீதெல்லாம் ஃபுல்லா சுரமண்டலத்தை கையில வச்சுட்டு எப்ப பார்த்தாலும் பாட்டு பாட்டு தான். எப்ப பார்த்தாலும் ஆடு மேய்த்த அந்த ஒரு ஒரு இளைஞன், ஒரு டீனேஜ், அவன் டீனேஜ் பாய் தான். அப்படிப்பட்ட பையன் எப்ப பார்த்தாலும் அந்த இளைஞன் பாடிக்கிட்டே இருந்தான், துதிச்சுக்கிட்டே இருந்தான். அவன் நினைவு ஃபுல்லாவே என்ன இருந்துச்சு? தேவன் மாலை இருந்துச்சுங்க. அப்படி இருந்ததுனாலதான் நாற்பது நாள் எல்லாரும் ஒதுங்கிட்டாங்க. இந்த ராட்சத்தினால தான் நாங்க வந்து வெற்றி பெற முடியாது, இந்த அரக்க பிறவி, இந்த அரக்க பிறவியெல்லாம் நாங்க வந்து வெற்றி கொள்ள முடியாது, போனாலும் தோத்து தான் போவோம் ராஜா, எங்களை போய் போ போன்றீங்களே, எத்தனையோ கிஃப்ட் கொடுத்து போ போ போன்றீங்களே, நாங்க போனா தோத்து போயிடுவோம், நாங்க போக மாட்டோம்னு எல்லாருமே ஒதுங்கி நின்றுட்டாங்க இஸ்ரவேல் நாட்டு மக்கள். ஆனா இந்த பிள்ளை நேரா போய் நான் போனால் வெற்றி கொள்வேன். அவன் சொ அவன் தொட்டதெல்லாமே என்ன ஆச்சு? எல்லாமே வெற்றியாக வந்துச்சு. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சரிங்களாங்க? செய்து பாருங்க, எல்லாம் வெற்றி தான். ஆனா எப்படி செய்யணும்? இரவும் பகலும் ஒரு வசனம் உங்களுடைய மனசுக்குள்ள ஊறணும். இப்ப சன்னா அந்த கொண்டைக்கடலை கூட்டு வைக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த கிரேவி பண்ணோம்னா நைட்டே ஊற வைப்போம்ல. நைட்டே அந்த சன்னாவை எடுத்து கழுவி தண்ணி ஊத்தி க அதை வந்து ஊற வைப்போம். அடுத்த நாள் காலையில தான் அந்த சன்னாவை செய்ய முடியும், அந்த மூக்கு கடலை. அதே மாதிரிதான் உங்களுடைய மனசுக்குள்ள வேத வசனம் ஊறி இருக்கணும். ஊற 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 நீங்க உங்க கையை வச்சு என்ன செய்தாலும் வெற்றி வரும். செய்வதெல்லாம் வாய்க்கும். ஓகேங்களா? இனிமேல இருந்து இந்த இவற்றை நாம நடைமுறைக்கு கொண்டு வரலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. உங்க பிள்ளைங்க எது தொட்டாலும் வெற்றி தான் வரும். உங்க பிள்ளைங்க இனிமேல இருந்து வேத வசனங்களை மனசுக்குள்ள போட்டு நினைச்சுக்கிட்டே இருக்க போறாங்க. உங் நீங்க கொடுத்த வேதத்தின் மீது பயங்கர அன்பாக இருக்க போறாங்க. அதனால உங்க பிள்ளைங்க எது தொட்டாலும் வெற்றியாய் மாறும்.
எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. சாமி உங்க பிள்ளைங்களை ஆரோக்கியமா வச்சுக்கோங்கப்பா. பா அந்த புக்ல பேர் இருந்தாதான் ஆண்டவரே எங்களை நீங்க பரலோகத்துக்குள்ள விடுவீங்க. அந்த புக்குல ஜீவ புஸ்தகத்துல பேர் இல்லைன்னா நரகத்துல தூக்கி போட்டுருவீங்கப்பா. அங்கெல்லாம் எங்களால போக முடியாது, அங்கெல்லாம் நாங்க போக மாட்டோம். சாமி இங்கேயே எங்களை திருத்துங்க, இங்கே நல்லா அடிச்சு உதைச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. உங்க திரு ரத்தத்தை கொண்டு எங்களுடைய பாவங்களை நல்லா கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் இயேசுவை நாங்க வணங்குறோம்ப்பா. சாமி எந்த ஒரு நொடி ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்கன்னு நாங்க இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுக்கப்படும். அதை வாங்கிட்டு உங்களை பார்க்க மதிய வானத்துல நாங்க உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையில நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்க சாமி. உமக்கு நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள் சாமி உங்க பிள்ளைங்களை எந்த எதுவுமே தொடக்கூடாது ஆண்டவரே. பா மூன்றாவது தடவை கூட நீங்க இந்த பூமிக்கு வருவீங்க, ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றுக்கும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.